SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுங்க, அந்தளவுக்கு ரெண்டு மாடுகளும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவை உற்று நோக்கி முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. கன்று இனி இன்றோடு 6 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சுத்தமான செவலையில் சூப்பரான ஒரு ஜெர்சி மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கறவை திறன் கொண்ட மாடு. ஸோ மாட்டோட கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயும் மரம் எதுவும் இல்லாமல் சுத்தமான செவலை மாடுங்க. ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் இந்த 6 நாட்களான கிடாரி கன்றோடு 11 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குறதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு 10-15 நாட்கள் ஆனால் கறவை கண்டிப்பாக கூடும் அப்படின்றாங்க. ஒரு 3-4 லிட்டர் வரைக்கும் கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல காம்போலம் கொண்ட மாடு. நாலுமே பூ காம்பு. ஸோ கறவை வந்து பூ மாதிரி வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சும்மா நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு. குவாலிட்டி அடிச்சுக்கவும் முடியாதுங்க. அவ்வளோ தரமாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல சூப்பரான ஒரு ஜெர்சி மாடுங்க. இந்த கன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகிய கிடாரி கன்று இருக்கு. இந்த கன்றுக்கு நெத்தியில் வெள்ளை, அந்த தொடையில் வெள்ளை இருக்குங்க. இதுதான் இந்த கன்றுக்கான வித்தியாசம். அடுத்த கன்றும் இதே மாதிரி தான் இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி வால்லையும் வெள்ளை இருக்குங்க. இந்த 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 மாடுகள் இரண்டுமே விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். இந்த 11 லிட்டர் கறவையை தற்போதைய சூழலில் நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். விற்பனை விலை ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்குங்க. ஸோ விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தாராளமாக அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே சூப்பராக எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல ஒரு முகலட்சணமான சுத்தமான ஜெர்சியில் அழகான மாடாக, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நிச்சயமாக எனக்கு மாடு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இதுதாங்க அந்த ரெண்டாவது மாடு. ரெண்டு மாட்டுக்கும் வேறு வித்தியாசமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குது. அக்கா தங்கச்சி போல இல்லை ட்வின்ஸ் போல் கூட வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கடைப்பல் முளைப்பு மாடுகளாகவே சொல்கிறாங்க.
இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இதுவும் ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு கன்று ஈனி இன்றோடு 6 நாட்கள் ஆகுது. இது வந்து அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு கிடாரி கன்றுனா இது ஒரு காளை கன்று என்றுங்க. இந்த மாட்டோட கறவையும் தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 11 லிட்டர் இருக்குது. கண்டிப்பாக இதுவும் ஒரு 3-4 லிட்டர் வரைக்கும் கறவை கூட்டிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான அருமையான ஜெர்சி மாடுங்க. இதுக்கும் எங்கேயுமே மரம் கிடையாது, ஒரே கலர் தான். அதே போல் உடலமைப்பும் நல்ல அருமையான உடலமைப்புங்க. மடி அமைப்பு நல்லா டாப்பாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளோ பரவசமாக அழகான மடி அமைப்போட மாடு விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்பும் சுத்தம் தான். 4 காம்பும் நீங்கள் பால் அடித்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். மாடு நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாட்டோட மடி அமைப்பு எல்லாமே இந்த மாட்டுக்கிட்ட ரொம்ப அட்டகாசமாக பொருத்தமாக இருக்குது. இதுவும் தாயும் கன்றும் வந்து சுழி சுத்தமாக இருக்குன்னே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, சாதுவான குணம் கொண்ட மாடு. தற்போதைய சூழலில் இரண்டு மாடுமே தலா 11 11 லிட்டர் கறவையில் இருக்குது. ரெண்டுமே ஒரே அளவான கறவைகள் தான். ரெண்டுமே ஒரு 3-4 லிட்டர் வரைக்கும் ஒரு 15 நாளாக நான் கூட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம், மொதல் மாடு கிடாரி கன்று இருக்கு, இரண்டாவது மாடு காளைக்கன்று இருக்கு. இதுதாங்க ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். என்னாலே கண்டுபிடிக்க முடியல. அந்த கண்ணை வந்து இது தொடையில் வெள்ளை கிடையாது. ஸோ இதுதாங்க இந்த ரெண்டு மாட்டுக்குமான வித்தியாசமாக நான் பார்க்குறேன். ரெண்டுமே நல்ல பால் மாடுகள், சுத்தமான ஜெர்சி மாடுகள், ஒரே நிறம் கொண்ட மாடுகள், சுழி சுத்தம் கொண்ட மாடுகள். அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கும். ஸோ நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜோடி விலையாக ரூபாய் 1 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டுக்கு தனித்தனியாக விலை பிரித்து சொல்ல ஜோடி விலையாகவே சொல்கிறாங்க 1 லட்ச ரூபாய். அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு போதுமான டீட்டெயில் நாம் கொடுத்துட்டோம். உங்களுக்கு மாடு தேவைப்பட்டால் ஹரி அவர்களை கூப்பிட்டு பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் ஜோடியாகவே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கோ ஒரு பண்ணையாளர்களுக்கோ கண்டிப்பாக ரெண்டு மாடுகளும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி ஜோடி மாடுகள் எடுத்துன்னு போய் இறக்குனாலே கண்டிப்பாக ஆச்சரியப்படுவாங்க, என்னங்க ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரியான மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கு. நன்றி.